நூத்தி பத்தொன்பது அறுபதாவது வசனம். தீவிரிக்கும் காட்டு தீயே, சுற்றி வரும் சூறாவளியே, கொந்தளிக்கும் கடல் அலையே, தடுமாறாத தரம் குறையாத சுடர் ஒளியே, அழியும் ஆன்மாக்களை மீட்டெடுக்க தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டது நீயே. எழும்பு எழும்பு சீயோனே, தேசம் விளிம்பிலே, ஜெபத்தை தரித்துக்கொள் உன் மனதிலே. இந்த சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபது நீ தீவிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சபைக்காக எனக்காக சொன்ன ஒரு அருமையான வார்த்தை. நீ தேவனின் பங்கு, கர்த்தாவே நீரே என் பங்கு. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஐம்பத்தி ஏழாவது வசனம். மலை அசையாது, திசை நாளும் அழியாது, வானும் பூமியும் இணையாது, அவரிடம் பங்கு இருந்தாலே பாவம் நம்மில் அணுகாது. தேவனிடமிருந்து ஒருபோதும் அது நம்மை நம் வாழ்விலிருந்து பிரிக்காது. நீ தேவனின் தோழன், அனைவருக்கும் நான் தோழன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தி மூன்றாவது வசனம். பாரம் சுமப்போம், பாவம் மறப்போம், அவர் பாதை நடப்போம், தீமை வெறுப்போம், தேவனின் தீபம் பிடிப்போம், உலகம் வெறுப்போம், இவ்வுலகை படைத்தவருக்கே நம் வாழ்வை அர்ப்பணித்து கொடுப்போம். இதுதான் இந்த வருடத்திற்கான கவிதை மடல். இதற்கு வாய்ப்பளித்த கர்த்தருக்கும் அருமை போதகருக்கும் சபையாருக்கும்.
கரங்களை கொட்டி நில்ல. ஆண்டவர் நல்ல இன்னும் கவிதைகளை எழுத, அதை பாட்டாய் கூட வடிவமைக்க ஆண்டவர் இன்னும் கிருபைகளை தந்து நடத்தணும்னு வலது கரத்தை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். God bless you.